பாபா ஓர் கரு பாதம் பாத Sadhguru Mig ஓர் கரு நானக liquids பாதcompass intimid획 agenda கஞangel சாயப்பா உரவுகள் அனைவருக் கும்outhern மேல் நம்idelity கேவைத் அவரை நினைத் துiology உங்கள் அனைவரின் அஞைவரையின் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கென்று பிறந்த குழந்தை அல்லவா நீ எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி பெறுவாய் அதற்கு என் ஆசி எப்போதும் உண்டு ஆனால் உன்னிடம் ஒன்றை கூற வேண்டும் சில நாளாக நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நிதானம் என்ற ஒன்றை நீ யோசித்து பார்க்கவே மாட்டாயா உனக்கு எல்லாவற்றிலும் அவசரம் அவசரப்பட்டு செய்யும் காரியங்களால் தான் இன்று நிம்மதி இல்லை என்று புலமும் அளவிற்கு வந்துள்ளது அவசர முடிவுகளிலும் பேசும் நிதானம் பேச்சுகளிலும் தேவை அதுதான் உன் வாழ்வில் உன்னை நீ மற்றவர்கள் மனதில் நீ எப்படிப்பட்ட ஆள் என திரையிட்டு காண்பிக்கும் கண்ணாடி அந்த கண்ணாடி முன்னால் கொஞ்ச காலத்திற்கு முன் நீ போய் நின்று உன்னை பார்க்கும் போது அதில் தெளிவாக தெரிந்த உன் முகம் இன்று தெளிவாக தெரியவில்லை அதற்கு காரணம் உன் மனதில் நிதானமும் அமைதியும் இல்லை அமைதி இல்லை என்றாலே வாழ்வில் உயிரோட்டமாக நீ வாழவில்லை என்பது அர்த்தம் உன்னை மாற்ற நான் எத்தனை நிகழ்வுகள் நடத்துகிறேன் அதையெல்லாம் உணர்கிறாயா ஆனால் ஒருவர் உன்னை காயப்படுத்தினால் அதை மனதில் வைத்து வெதும்பி உன் நிம்மதியை இழக்கிறாய் இப்படி வேண்டாத ஒருவர் உன்னை அவமானப்படுத்தியதை நினைத்து நினைத்து உன்னை நீயே நூறு முறை அவமானப்படுத்திக் கொள்கிறாய் அவற்றை உன் மனதில் போட்டு அரைத்து கொண்டே இருக்கிறாய் அது கடைசியில் உன்னை அவர்கள் மீது பெருமளவில் சினம் என்ற தீயை உன்னுள் நீயே வளர்த்து கொண்டுள்ளாய் அவைகள் உன்னை சுட்டுவிடக் கூடாது என்பது என் பதற்றம் அதற்காகத்தான் உனக்கு சில விஷயங்களுக்கு பதில் கொடுக்காமல் இருந்தேன் நீயோ என் வலிக்கும் வேதனைக்கும் அர்த்தமில்லையா பதில் வேண்டும் என் வலிக்கு என்று கேட்கிறாய் அந்த பதிலை நான் அளிப்பேன் ஆனால் அதற்கு முன்னர் உன் சினத்தை குறைத்து கொள் வெளியில் நான் சினம் கொள்ளவில்லையே சாயப்பா என் மனதிற்குள்ளே தானே நான் என் சினத்தை காண்பிக்கிறேன் ஆனால் உன்னை அறியாமலே அது சில நேரங்களில் வெளிப்பட்டுவிடும் என்பதை நீ உணர மறுக்கிறாய் அந்த சினம் உன்னை சுற்றி இருக்கும் நேசங்களையும் உன்னையும் நிம்மதியற்ற வாழ்விற்கு கொண்டு போய்விடும் நிச்சயம் உனக்கு நியாயம் வழங்குவேன் உன் வலியை அவர்கள் உணர வேண்டும் என்று உன் பக்கத்தில் நீ கொண்ட வலியை என்னால் உணர முடிகிறது அதற்கு நிச்சயம் மருந்தாற்றுவேன் நான் இனி இனியும் கஷ்டம் என்பது உன்னை நெருங்காது நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் ஆனால் ஒன்றை நீ நீ ஞாபகம் வைத்துக் கொள் என் பிள்ளை என் தேகத்தில் இந்த துவாரதாமாயி தாய் குருதியில் இருந்து பிறந்த ஆத்மானி உன்னுள் அமைதியும் அன்பும் எவ்வாறு நிலைத்திருக்கவே போதித்து இருக்கிறேன் அதனால் ஒன்றை புரிந்து கொள் ஒரு காயத்திற்கு இன்னொரு காயத்தை வைத்து ஈடு கட்ட முடியாது உன்னையே நீ யோசித்துப் பார் உன் கையில் கத்தி கீறிவிட்டது அந்த காயம் போக வேண்டி இன்னொரு இடத்தில் கீறுவாயா அதனால் யாருக்கு வழி உனக்கு தானே அதே போலவே சினம் கொண்டால் வழி உனக்குதான் ஏனென்றால் உன் மனதில் ஒருவரை முழு மனதோடு வெறுக்கவும் முடியாது காயப்படுத்தவும் முடியாது சினத்தால் அவர்கள் அடித்த சொற்களின் வலி உன்னை சுட்டதென்று அதனை சட்டென்று தாங்காமல் அலறுகிறாய் அவற்றின் வெளிப்பாடே உனக்கு உள்ள கோபம் உன் மனதில் இருக்கும் மனிதநேயம் என்ற ஈரமான உணர்வு அன்பு நியாயம் சரியாக இருந்தால் பாராட்டுவது தவறாக இருந்தாலும் அதை நீயே செய்தாலும் உன்னுள் நீ உனக்கு போடும் கண்டிப்பு என அனைத்து லட்சணமான குணநலங்கள் பெற்ற என் பேரன்பு குழந்தை நீ அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன் மிகப்பெரிய அதிஷ்டம் உன்னை தேடி வரும் சுகிச்சமாக வாழ்வாய் இனி உனக்கு எல்லா நாளும் வசந்த காலமே அதே நேரத்தில் தர்மம் நிலை குறைந்து அதர்மம் நியாயம் செய்கின்ற கலிகாலத்தில் நாம் வாழ்கிறோம் இப்போது நாம் பார்க்கும் எந்த இடத்திலும் நியாய உகந்த பலன் கிடைக்காத சூழல் நிலவுகிறது நேர்மையாக வாழ்பவர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் ஏமாற்றுபவர்கள் பொய் பேசுவதை அன்றாட தொழிலாக வைத்திருப்பவர்கள் பிறர் சொத்தை அபகரிப்பவர்கள் ஆகியோர் சீரும் சிறப்புமாய் வாழ்கிறார்கள் நிலை தவறியவர்கள் தங்கள் வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஜோதிடம் அருள்வாக்கு என சதா அலைகிறார்கள் அதனால் அவர்களின் பிள்ளைகளோடு வாழ்க்கை இறைவனை நம்பும் கூடாது கடனிலும் கஷ்டத்திலும் சிக்கி அல்லல் படக்கூடாது பேசுபவர்களின் பேச்சை இனியும் நம்பி ஏமாறக்கூடாது என்ற நோக்கில் நம் சாய் நல்லவர்களையும் கருணை மனம் உள்ள இருக்கிறார் அப்படித்தான் நீங்களும் நானும் அவரால் பிடிக்கப்பட்டோம் சித்துக்குருவியின் காலில் நூலை கட்டி எழுப்பதை போல தன்னிடம் அவர்தான் நம்மை அவரே எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா ஆகும் போது தேவையற்ற முயற்சி அலைச்சல் குழப்பம் வேண்டாம் அவர் நம்மை விடுதலை செய்து விடுவார் இனி உன் மனம் எண்ணங்கள் செயல்கள் பாதைகள் நல்லதாகவே அமையும் உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தேவை இல்லாமல் கண்கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக இரு நான் இருக்கும் போது எதற்காகவும் கலங்காதே என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன் எப்படிப்பட்ட சூழ் கலங்காதே என் வாக்கு என்றும் பொய்யாகாது எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் நம்பிக்கையோடு இரு உனக்கு என்ன வேண்டும் வேண்டியதை எனது கஜானா வாயிற் கதவு உனக்காக எப்போதும் திறந்திருக்கும் எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும் அனைவரும் வியக்கும் வண்ண நீ கால நேரம் வந்துவிட்டது நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை